சந்திப்பதில் மகிழ்ச்சி. ராகு தோஷம் பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தோம். சர்ப்ப தோஷம், நாகதோஷம், இது எல்லாமே ஒரே தோஷம்தான். இதில் வந்து கால சர்ப்ப தோஷங்கிறது வேற. இந்த நாகதோஷம் என்பது களத்திரஸ்தானத்தில் ஏழில். இப்போ களத்திரஸ்தானம்னா நாங்கள் எப்படி சார் தெரியும்? லக்னத்தை ஒன்றுன்னு போட்டுங்க, லன்னு போட்டிருப்பாங்க. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ல அப்படின்னு ஒரு கோடு போட்டிருப்பாங்க. அதை ஒன்றுன்னு போட்டுங்க. அதுலேருந்து கிளாக் வைஸாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு போட்டுக்கிட்டே வாங்க. இந்த லக்னத்துக்கு முதல் கட்டத்தில் அது பனிரெண்டுன்னு முடியும். அதுதான் அந்த ஸ்தானம் என்று சொல்லப்படுவது. அப்போ லக்னத்திலிருந்து ஏழாம் இடம், அதுதான் மன வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம். இல்லை நான் ஜோதிடம் கற்றுக் கொடுத்தேன்னா ரொம்ப பேருக்கு வந்து அது ஒரு ஒரு போரிங்காக இருக்கும். அதனால தான் அதெல்லாம் சொல்லலை. லக்னத்திலேருந்து ஏழாம் இடத்தை எண்ணிங்க, அதில் ராகுவோ கேதுவாக இருந்தால் அது கண்டிப்பாக சர்ப்பதோஷம்தான். பெண்களை பொறுத்தவரை எட்டாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால் அது மாங்கல்ய தோஷம்தான். அதே போல் ஐந்தாம் இடத்தில் லக்னத்திலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு எண்ணிட்டு வர்றீங்க. அந்த ஐந்தாம் இடத்தில் கேது இருந்தால், நல்லா கவனிச்சுங்க, ராகு இல்லை கேது, ஐந்தாம் இடத்தில் கேது இருந்தால் புத்திர தோஷம். அவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைப்பதற்கு கொஞ்சம் தாமதமாகலாம் அல்லது இல்லாமல் கூட போகலாம். அப்ப புத்திரம் இருந்தும் இல்லாமல் போகலாம், இருந்தும் பயனில்லாமல் போகலாம். அப்ப ஐந்தில் கேது என்பது புத்திர தோஷம், அதுல ஒன்றும் மாறுதலே இல்லை. அப்ப ஏழாம் இடத்தில் ஐந்தாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ வருகின்ற பட்சத்தில் அதை கவனித்து பார்க்கணும். ஆ ஐந்தில் ராகு இருந்தால் என்னுடைய குருநாதர் கூற்றுப்படி அது ஒரு புத்திர தோஷம் கிடையாது. ஐந்தில் ராகு இருந்து பல பேருக்கு வந்து நல்லா ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்களாம் நிறைய பிறந்திருக்கு. அப்போ கண்டிப்பாக ஐந்தில் ராகு என்பது தோஷம் இல்லை, ஐந்தில் கேது என்பது தோஷம். ஏழில் கேதுவோ ராகுவோ ரெண்டுல எது இருந்தாலும் நாகதோஷம். அதுக்கு பரிகாரம் இருக்கா? பரிகாரங்கள் செய்யலாம். பட் ஜனனகால ஜாதகப்படி செய்கின்ற பரிகாரங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமான பலன்கள் தான். அது முழுமையாக மாறுதல் செய்ய இயலாது. அந்த பிரச்சனைகள் கடைசி வரைக்கும் அந்த மன வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஏழில் ராகுவோ கேதுவோ இருந்தால் அது களத்திரஸ்தானம் மட்டுமல்ல, உங்களுடைய நட்பை சொல்லக்கூடிய இடம், உங்களுடைய கேரக்டரை சொல்லக்கூடிய இடம். அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக தன்னுடைய பலன்களை செய்துதான்.